ஸோ நான் ஏப்ரல் மந்த் வந்து நான் திருப்பதி போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஏன்னா எங்கள் அம்மா இறந்ததுனால எங்கள் அம்மாவோட தம்பி, அந்த மாமா இறந்துட்டாரு. அந்த மாமாவோட ஒய்ஃப் வந்து என்னை கூப்பிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் துணிமணி வச்சு ஒரு நாள் அவங்க வீட்டில் நான் நைட்டு தூங்கிட்டு வரணும். அது ஏதோ சாங்கியம் இருக்கிறதா பெரியம்மாங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி வரையுமே பார்த்திங்கன்னா அவங்க கூப்பிடவே இல்லை என்னை. அதுக்கு என்ன ரீசனாக இருக்குன்னு பார்த்தா, என்னுடைய பழைய ஃபோனை நான் வந்து ஆக்டிவேட் பண்ணி அதில் ப்ரூஃப் இருக்கும். அதில் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட அந்த மாமாவோட பையன் அந்த ஆள் வந்து என்கிட்ட என்னை விட ரெண்டு வயசு கூட தான் இருக்கும். அந்த ஆள் என்கிட்ட வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் ஏதோ வந்து எப்போவோ கடன் கேட்டான். ஸோ நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் இதுவரையும் யாருமே என்கிட்ட வந்து காசு கேட்டு நான் உதவுனது கிடையாது. தேவையில்லாத ரிஸ்க் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தது கிடையாது. இந்த லாவண்யா ஒருத்திக்காக மட்டும்தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நான் அவள் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ஆசை வச்சு நான் மோசம் போயிட்டேன். எனக்கு எவ்வளவு பிரச்சனை பாருங்கள். ஸோ லாஸ்ட் டைம் நான் ஏப்ரல் மந்த்து அவங்க வந்து கூப்பிடவே இல்லை. நான் வலுக்கட்டாயமாக அவங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி அவங்க ஃபோன் எடுக்காமல் ஃபேஸ்புக்கில் கனெக்ட் ஆகலாம்னு சொல்லிட்டு சேட் பண்ணியும் என்னுடைய மாமாவோட பையன் வந்து கனெக்ட் ஆகலை. அதுக்கப்புறம் இவன் என்னவோ ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த சாங்கியத்தை எதையாவது முடிச்சு தொலையலாம், அதுக்காக கால் பண்ணுறான் போலன்னு சொல்லிட்டு அவன் என்னவோ கடைசியில் அவங்க அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சும்மா ஒரு கண் தொடப்பைக்கு வந்துட்டு போன்னு சொல்லிட்டு கால் பண்ணி அவங்க அங்கே போயிருந்தா கூட ஒவ்வொரு வார்த்தையிலையும் என்னை வந்து குத்தி குத்தி பேசியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க வீட்டில் நான் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வந்திருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு முடிவோடு தான் அவங்க என்னை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி இன்வைட் பண்ணி எப்படி மட்டம் தட்டி பேசலாம், எப்படி என் மானத்தை வாங்கலாம்னு நினச்சாங்கன்னு தெரியல. கடைசியில் அவங்க வீட்டுக்கு வந்து டைரெக்டாக போகாமல் நான் என்னுடைய பெரியம்மா வீட்டுக்கு போனதுனால என்னுடைய பெரியம்மாக்காரி வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டா, அடியாளுங்க மாதிரி அவனுங்களுக்கு இந்த மாதிரி இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. அதனால் என்னவோ விசுவாசம் இருக்குது போல் அவங்களுக்கு, என்னுடைய பெரியம்மாக்கெல்லாம். அந்த விசுவாசத்தில் என்னை அவங்க வீட்டுக்கு வரக்கூடாது, நீ வீட்டுக்கு வந்தேன்னா கை கால் உடச்சிடுவேன்லாம் சொல்லி அட்ரஸ் கூட அனுப்பாமல் ஃபோன் கூட எடுக்காமல் நான் அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சி கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாமல் அந்த அத்தை, அந்த மாமாவோட ஒய்ஃப் இருக்கு இல்லையா, அந்த அத்தை அந்த ரெண்டு பசங்களோட பல வருஷமாக ஒரு ஃப்ளாட்டில் இருக்காங்க, ரெண்டட் ஹவுஸில் இருக்காங்களா, அது சொந்தமாக வாங்கிட்டாங்களான்னு தெரியல. அந்த மாமாவோட பையன் சொல்கிறான், உங்களை விட நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களாம் ஏமாத்துறோம், நான் வந்தேன்னா உன் கை காலை உடச்சிடுவேன், உன் வாயை உடச்சிடுவேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் பேசுகிறான். அவ்வளோ நல்லா வளர்ந்துட்டாங்க போல். எல்லாம் நல்லா இருந்தால் சந்தோஷம்தான், சும்மா வாயில் வடை சுடுறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. நான் தன்னந்தனியாக போராடி சாதிச்சிருக்கேன். அவங்க சாதிச்சிருந்தாலும் சாதிக்கலனாலும் அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் ஏகப்பட்டது இருந்தது. அதெல்லாம் எனக்கு இப்போ தேவையில்லாத விஷயம். இப்போ அவனுங்க வந்து இன்வைட் பண்ணிவிட்டு அவங்க அம்மா கிட்ட நான் அங்கே வந்து திருச்சானூர் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்புனேன். பெரியவங்களுக்கு தெரியாததா பிள்ளைங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடாது, இவங்க வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடாது. கடைசி வரையும் அவங்க அந்த சாங்கியத்தை செய்யவே இல்லைங்க.
எவ்வளோ பாவம் செய்கிறாங்க பாருங்க. இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அன்னைக்கு அந்த ஏப்ரல் மாதம் அங்கே விருந்துக்குன்னு கூப்பிட்டு நான் போயிட்டு நான் விருந்துக்கு அவங்க வீட்டுக்குள்ளே கூட சேர்க்கவே இல்லை. ஒரு செகண்டு கூட அவங்க வீட்டு வாசலில் கூட என்னை நிற்க விடலை. போடா மயிருன்னு சொல்லிட்டு அசிங்கமாக திட்டி அனுப்புகிறானுங்க. இவங்கெல்லாம் உறவுக்காரங்களா எனக்கு? ஒருவேளை இவங்களுக்கெல்லாம் காசு கேட்டப்ப நான் வந்து காசு கொடுத்து உதவிட்டு இருந்தால் நான் நல்லவன். இப்போ நான் கொடுத்து உதவாததுனால நான் கெட்டவன். அதனால் நம்ம காசு கேட்டும் கொடுக்கலையா, அவன் என்னோ பெரிய புடிங்கன்னு சொல்லிட்டு என்னை எத்தனை பேர் வந்து கண்ணு வச்சாங்களோ, எத்தனை பேர் வந்து சபிச்சாங்களோ, இன்னைக்கு எல்லாரோட சாபமும் சேர்ந்து இந்த லாவண்யா ரூபத்தில் முப்பது லட்ச ரூபாய் கடனாளியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஏப்ரல் மாதம் என்னுடைய பெரியம்மா வீட்டுக்கு நான் போனப்போ அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளிம்ஸ் ஆல்ரெடி நான் பெரிய பெரிய வீடியோ லைவில் போட்டிருக்கேன். எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. இது இப்போ போனப்போ வந்து பார்க்க முடியல. அந்த லாவண்யா கம்ப்ளீட்டு ஆப் ஆப்ஸ்காண்டு அதுங்க இப்போ எங்கே இருக்குதுங்க, என்ன பண்ணுதுங்க, ஏது பண்ணுதுங்க, ஒன்றும் புரியல. அவங்க ஃபோன் நம்பர்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ஆனால் ஏப்ரல் மாதம் எவ்வளோ பேசுதுங்க பாருங்கள். புருஷனும் பொண்டாட்டியுமா வயிற்றுச்சல கொட்டிக்கிறதுக்கு பேசுச்சுங்க. இப்போ வந்து காசு கொடுக்கறதுக்கு மட்டும் அதுங்களுக்கு முடியலையா என்ன இலவுன்னு தெரியல. கம்ப்ளீட்டாக வந்து எஸ்கேப் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த வாட்டி பெரியம்மா வீட்டுக்கு போனதுக்கு ஒரு தண்ணி கூட நான் கேட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து எங்கேயோ வச்சுட்டு போகுது. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு நான் கிளம்பி வெளியில் வந்தேன். துரத்துது, வெளியில் போ வெளியில் போ, இங்கே இருக்காதுன்னு சொல்லிட்டு பூட்டு போட்டுக்கிட்டு எங்கேயோ கிளம்பி போயிடுச்சு. அவங்க எல்லாம் வந்து பயங்கர பிளானில் தான் இருக்காங்க. இப்படி தான் என்னுடைய அப்பாவையும் சித்திரவதை பண்ணி துரத்தி விட்டாங்க. இப்போ என்ன துரத்துறாங்க. நான் வந்து எங்கேயாவது போய் செத்துட்டேன்னா அவங்களுக்குலாம் நல்லா லாபம் தான். ஸோ என் பேரில் வாங்கின கடன் வந்து கட்ட வேண்டியது இல்லைல்ல. புறம்போக்குங்க, மோசமான புறம்போக்குங்க. ஆனால் இப்போ அந்த பெரியம்மா வீட்டுக்கு போனப்போ அங்கே வந்து கோபி மஞ்சூரியனா, நம்ம ஊர்லலாம் காளான் தானே சொல்லுவாங்க, அங்கே வந்து காளான்னு மஷ்ரூம்னு சொல்லிட்டு கோபி மஞ்சூரியன் விற்கிறாங்க. நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. என்னங்க காளான் சென்னையிலேயே விலை கம்மி தான், உங்கள் ஊரில் இவ்வளோ விலையா இருக்குதுன்னு சொல்லி கேட்டதுக்கு, உங்கள் ஊரில் காளான்னு சொல்லிட்டு அன்ஹெல்த்தி ஃபுட்டு தான்ப்பா கொடுக்குறாங்க, நாங்கள்லாம் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், இது கோபி மஞ்சூரியனு சாப்பிட்டு பாருங்கள், ஸோ சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லவே நான் ஒன்று வாங்கி நான் சாப்பிட்டேன். ஸோ சாப்பிட்டதுக்கு நல்லா தான் இருந்தது, நாற்பது ரூபாய் வர்த்து தான். ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காசு வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்கங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா அங்கே போயிட்டு அம்மன் கிட்ட வந்து முறையிடுங்க, அம்மன் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி அவ்வளோ தூரம் போனதுக்கு அந்த கடைக்காரங்களும் சொன்னதுனால நான் அங்கே வந்து பத்மாவதி தாயாரை போயிட்டு நான் தரிசனம் பார்த்துட்டு நான் வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி தான் நான் இந்த கோபி மஞ்சூரியன் இது வந்து அங்கே மஷ்ரூமாமா நாற்பது ரூபாவா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கிளிப்பிங்ஸை பார்த்துக்கிட்டே ஏப்ரல் மாதம் அந்த லாவண்யாவும் இத்தீஷும் என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கை கேளுங்க.
எப்போ கொடுத்த எப்போ கொடுத்த தூக்கி கொடுத்தேன் தூக்கி கொடுத்தேன்னா எப்போ கொடுத்த? எல்லாம் அழிஞ்சு போய் சாவுற டைமில்
அப்போ உனக்கு அப்பவே நான் கொடுத்துருக்கணும், என் கிட்னியை வித்து கொடுத்துருக்கணும்.
ஆமா
நான் அப்ப என்ன பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்டா டேய் நாயே.
சரி, அதுக்கு என்ன?
இப்ப கூட சம்பளம் இல்லாம தான்டா உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி சந்தோஷம். அப்புறம் எப்படி உனக்கு
உன் அண்ணன் பையன் புடிங்க இருக்க மாட்டான், உன் உன் தங்கச்சி பொண்ணு புடிங்க இருக்க மாட்டான்.
யாரும் கொடுக்க?
ஏய், இப்ப நீ காசு கத்தி பேசுன குடுக்கறோம் சொல்லிட்டோம். இப்ப எதுக்கு நீ வளர்த்துட்டே இருக்க? எனக்கு அதுக்கு ரீசன் சொல்லு. என்ன வேணும் உனக்கு?
உன்
என்ன எதிர்பார்க்கற? நான் சாவடிக்கணுமா? குத்துறியா? குத்து வா. நான் தானே என்ன நம்பி தானே குத்த. குத்து வா, குத்து. நான் வரேன் வா. எத்தனை வந்திருக்கியா? கத்தி கொண்டாந்துருக்கியா? அருவாள் கொண்டாந்துருக்கியா? வா குத்து வா. அதுக்கு தானே காத்துட்டு இருக்க. நீங்க உள்ள போங்க. என்ன நம்பி தானே கொடுத்தான்.
உன் புருஷன் செய்யற தப்ப
குத்துட்டேன் வாங்க.
பேசுனதெல்லாம் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி நீங்களே போட்டு பாருங்க.
ஆ போட்டு பாரு.
சரிப்பா, நீ போட்டுட்ட தானே, நாங்க நாங்க எதுவும் ரெக்கார்ட் பண்ண மாட்டோம்.
நீ பேசுறதையும் போட்டு பாரு. ஒரு வருஷமா என்னென்ன பேசினிருக்க போட்டு பாரு. ஒரு மணி நேரம் நாங்க என்ன பேசணும் நாங்களும் போட்டு பாரு. வா
கடைசியா ஜூன் முப்பதாம் தேதி காசு வரும் சொல்லிட்டேன், வேற எதுவும் பேசாத, நான் பாட்டு போறேன்.
ஓகே, இரு இரு இரு.
போ போ கிளம்பு. போறேன்டால கிளம்பு. அம்மா இருமா.
ஹரி, நிஜம் இது ஜூன் முப்பது வரைக்கும் யாரோ நீ ஊர்ல போறவனுக்கோ தெரியாத ஆளுக்கோ வாங்கி கொடுத்துடல. ஒண்ணு அவங்களுக்கோசரமோ இல்லை எனக்கோசரமோ கொடுப்பேன், அதோட இருக்கணும்.
காசு வருதான்னு பார்க்கலாம் ஜூன் முப்பதாம் தேதி.
ஆ வந்த அன்னைக்கு அப்ப நாங்க பேசுறோம்.
வரும்டா.
வரலன்னா நீ பேசு, வந்த அன்னைக்கு பேசுன.
வராதப்பவே பேசுற, வரந்தா பேச மாட்டியா நீ?
ஆ ஆ அதுதான் வரலன்னு சொன்னா அன்னைக்கு நீ பேசு.
இது லாஸ்ட் சான்ஸ். ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட பேசுறோம். என்ன இவ்வளோ நாள் நான் என்னைக்காவது உங்ககிட்ட இவ்வளோ பேசியிருப்பேனா?
நீ என்ன பேசினாலும் நான் வாங்கிக்கிறேன்.
இவ்வளோ நாள் உங்ககிட்ட ஏதாவது பேசியிருப்பேனா? டைம் தான் கேட்பேன், ரிக்வஸ்டாக பண்ணேன்.
சரி,
இந்த வாட்டி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேன்னா எனக்கு அவ்வளோ ஹோப் இருக்குது, வந்துடும் என் காசு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, நீ கொடுத்ததுக்கு மேலே எனக்கு மூணு மடங்கு.
நீ எக்கேடோ கெட்டு தொலை, நீ நல்லா இருந்தா கூட எனக்கு தேவையில்லை.
ஆ இப்போ இதோ இப்போ சொன்ன பாரு, நல்ல மனசோட கெட்டு கெட்டு போகணும், கெட்டு போன்றிய கெட்டு போன்றிய.
எப்படி ப்ரூஃப், எப்படி நம்புறதுனால அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம். எப்படி தருவேன் எப்படி தருவேன் கேட்டேல, அதுக்கு தான் சொல்றோம்.
அப்ப நல்ல மனசோட வா நீ கொடுத்துருப்பான், நல்ல மனசோட வா நீ கொடுத்துருப்ப, கெட்டு போ எப்படின்னான்ற அந்த வார்த்தையும் வரக்கூடாது.
இப்ப கூட முப்பதாம் தேதிக்குள்ள கொடுக்கலன்னா அப்ப அதுலயே தெரியல, நம்ம கொடுக்க கூடாது, இன்னும் பிரச்சனை பண்ணணும்னா காத்துட்டு
நெகட்டிவ் தாட்டா பேசுறது யாரு? நீயா நாங்களா?
ஐயய்ய,
இருக்கான்.
ஆ நெகட்டிவ்.
வேண்டிப்பான் போல இருக்கு. இவங்க கொடுக்கவே கூடாது, இவங்களுக்கு சால்வே ஆகக்கூடாது, என்னென்ன பண்ணணுமோ
ஏய்,
நான் கடவுள்கிட்ட
அத்தனையும் பண்ணணும்.
இதெல்லாம் யாரையும் நிறுத்தி வைக்க நிறுத்தி வைக்க முடியாது.
வேண்டுதலே நிறுத்தி பல வருஷம் ஆகுது.
யாரும் நடக்கிறது நல்லதோ கெட்டதோ யாரும் நிறுத்தி வைக்க
அதுதான் அவங்க அவங்க என்ன
நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது கூட கிடையாது.
வாழ்ந்தாச்சு பிறந்தாச்சு என்ன.
இந்த சனியம் பிடிச்சதுங்களுக்காக தான் நான் ராகவேந்திரன் கிட்ட போய் வேண்டிக்கிட்டு நான் கடனா கொடுத்துட்டேன்.
சரி,
தலையெழுத்து உங்களை பத்தி சிந்தனை இல்லாம இருந்திருந்தா நான் கடனை கொடுத்துருக்க மாட்டேன்.
ரொம்ப நல்லவன் தான்.
அதனாலதான் அந்த மாதிரி சப்கான்சியஸா விழுந்து விழுந்து நான் உதவி பண்ணிட்டேன்.
நாங்க வந்து பேசணும், வெம்பணும், புடுங்கிட்டோன்னு பிரெயின் வாஷ் பண்ணி வாங்கிட்டோன்னு.
மெயின் வாஷ் பண்றது ரொம்ப
நல்லது நினைச்சேன் பாத்தியா?
ம்
குழந்தை கிடையாது. சாக்லேட் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வரும்.
ஆமா ஆமா,
இல்லப்பா, இவ்வளோ பேச தெரியும் உனக்கு,
ஐயய்ய, ரொம்ப முட்டாளுங்கடா இதுங்க. ஆனா
இவ்வளோ பேச தெரியும்.
ரொம்ப
பிரெயின் வாஷ் பண்ணிட்டா உடனே கொடுத்துருவாங்க.
இதுல நீ பொறாம புடிச்சவன், நீ பொறாம புடிச்சவன் நான் எனக்கு தெரியும்.
பேசுறதெல்லாம் பேசிட்டா புத்திசாலி. போறேன் போறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் கிளம்பல.
நீங்க பேசுறீங்க, நான் என்ன பேசுறேன் பேசல.
பேசாத வேணா கிளம்பு, கிளம்பணும் தானே சொன்னேன், கிளம்பு. எதுக்கு நின்னுட்டு இருக்க? ஏதோ ஒண்ணு கிளறின்னு இருக்க. என்ன உன்கிட்ட இருந்தாலும் எங்க கிட்ட இருக்கிறது எதுவும் உன்கிட்ட கிடையாது.
இப்போ அவங்களால தானே நீ.
அது நீ எதனா நினைச்சுக்கோ.
அத பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரி அசிங்கமா பேசுறது.
ஆ ஆமா ஆமா
நான் கிளம்புறேன்னா கூட கிளம்ப விட மாட்டேங்குதுங்க அதுங்க.
ஆமா, நாங்க தான் நின்னு பேசுன்னு சொல்றோம். கிளம்புறவன் கிளம்ப, எதுக்கு நின்னு பேசுற?
தலையெழுத்து. முப்பதாம் தேதி வந்துடும். கான்பிடண்டா கிளம்பலாமா?
நீ ஆயிரம் வாட்டாவது கேட்டாலும் அதான் பதில். கேட்டுனே நின்னுனே இரு, அப்புறம் நாங்க பேசணும்னு சொல்லு.
ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் அந்த திருச்சானூர் கீழ் திருப்பதி போய் பார்க்குறேன். அங்கே இல்லை. எல்லாம் சொன்ன மாதிரி ஜூன் மாதம் காசு கொடுக்குறேன்னு சொன்னவங்கெல்லாம் ஆப்ஸ்காண்டடு. சும்மா வந்து வாய்க்கிழியே பேசுவாங்க, வக்கனையாக பேசுவாங்க, ஏமாற்றுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு தான் லாய்க்கே தவிர இவங்கெல்லாம் வேறு எதுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. என்னை ஏமாற்றி காசை வாங்கிட்டு என் காசை திருப்பி கொடுக்காம ரொம்ப ரணமாக்குறாங்க. இப்போ ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எனக்கு தான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ்க்கெல்லாம் ஏன் அட்டன் பண்ணாமல் இருக்காங்க? அவங்க என்கிட்ட மட்டும்தான் கடன் வாங்கியிருப்பாங்கன்னா கண்டிப்பாக ஆப்ஸ்காண்ட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையே வந்திருக்காது. அவங்க ஏகப்பட்ட கடன் எல்லார்கிட்டையும் வாங்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எங்கேயாவது பதுக்கி எங்கேயாவது செட்டில் ஆகிடுவாங்களான்னு எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது. ஒருத்தனோட வாழ்க்கையை அழித்து அவங்க வந்து வாழ முடியுமா? என்னுடைய அம்மா சாவுக்கு காரணமாக இருக்காங்க. எல்லா விதத்துலையும் இந்த பாவம் சும்மா விடாது அவங்கள. இப்போ கம்ப்ளீட்டாகவே அந்த லாவண்யாவோட நம்பருக்கும் சரி, அந்த இத்திஷ் குப்தா அந்த நம்பருக்கும் சரி, ரெண்டு பேரோட நம்பரும் சுவிட்ச் ஆஃப். கம்ப்ளீட்டாகவே எல்லாத்தையுமே வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு எங்கேயோ ஊர் மேயிறாங்க. எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க போலீஸுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அங்கே பெரியம்மா வீட்டில் இருந்து நைட்டு ட்ரெயின்ஸ் அவைலபிள் இருக்காது. எப்பயும் போல் அந்த காம்ப்ளெக்ஸில் போய் வெயிட் பண்ணணும். அப்போ அந்த காம்ப்ளெக்ஸில் வெயிட் பண்ணப்போ ஒரு ஃப்ரெண்டை வந்து பேசி அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு, இன்வைட் பண்ணியிருந்தாரு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு நைட் ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாம்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்னுடைய சார்ஜர் நான் மறந்துட்டேன். அந்த சார்ஜர் இன்னும் கூட திருப்பி வாங்க முடியல. டெலிவரி பிக்கப் போட்டிருக்கேன், இன்னும் கூட என் கைக்கு வந்து சேரலை. ஒரே அக்கப்போராக இருக்குது. அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆனான். டூ தௌசண்ட் டென்னில் நான் காலேஜில் இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அந்த ஃப்ரெண்டு கூட நான் சேட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ரொம்ப நாள் கழித்து நம்பர் எதுவும் கிடைக்காம அவன் வீட்டுக்கு போனப்போ இவனோட நம்பர் கிடச்சி கடைசியில் அவன் வந்து அங்கே திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பாடெல்லாம் கூட, அதாவது டிஃபன், காலையில் டிஃபன் வந்து வாங்கி அவன் கொடுத்தான். நான் காசு கட்டுறேன்னா கூட வேணான்னு சொல்லிட்டான். ஸோ இப்படி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனும் அவனோட வேலையை பார்க்க கிளம்பிட்டான். நானும் சென்னை வந்து சேர்ந்துட்டேன். இப்படி அங்கே போனதுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்டு தான் எனக்கு கிடச்சான். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் சென்னை வந்ததுக்கப்புறம் நானும் வந்து ஒரு ஹாய் பை கிடையாது, ஒரு கால் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வாட்டி போயிட்டு வந்ததுக்கு ஒரு அறநூற்றி ஐம்பது ரூபாய் செலவு தாங்க ஆச்சு எனக்கு. இப்படி தாங்க ஒவ்வொரு தடவையும் மன உளைச்சல், அதுக்கப்புறம் நேரம் வீணாக போகுது, காசு வீணாக போகுது, எல்லா பக்கமும் தலைவலி எனக்கு தான்.